தமிழக வெற்றி கழகம் மதுரை கோரிப்பாளையம் பகுதி தலைமை சார்பாக ஏசுதாய் ஆர் உதவி மையத்தை மதுரை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு விஜய் அன்பன் கல்லானை தலைமை ஏற்று திறந்து வைத்தார் இவ்விழா ஏற்பாடுகளை கோரிப்பாளையம் பகுதி கழக செயலாளர் முகமது சித்திக் மற்றும் கழக நிர்வாகிகள் தளபதி பிரியன் நட்ரார் சக்திவேலன் கார்த்திகேயன் பாலமுருகன் முகமது ஹனீப் அலாவுதீன் சையது சுல்தான் ஆட்டோ சக்தி ஆகியவர்கள் மேலும் சுலைமான் சீனிவாசன் செல்வம் நஃபில் ஆகிய கழக தோழர்கள் மற்றும் நிர்வாகிகளும் பொதுமக்களும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் வணக்கம் என்னோட பேர் விஜயன் வடக்கு மாவட்ட நம்மளோட வடக்கு மாவட்ட கோரிப்பாளையம் பகுதியில் வந்துட்டு இன்னைக்கு எஸ்ஐஆரோட அந்த வாக்காளர் தீவிர திருத்தம் இருக்கு இல்லையா சிறப்பு அந்த பெரும்பாலான மக்கள் வந்து இன்னும் ஃபில் பண்ணி அதை வந்து கொடுக்கல ஸோ அதனால் நம்ம ஏன்னா இன்னும் நாட்கள் ரொம்ப குறைவாக உள்ளதுனால நமது அந்த தளபதி விஜயனோட ஆணைக்கிணங்க பொதுச்செல்லாம் அவர்கள் வழிகாட்டுதல்ல நீங்கள் இந்த எஸ்ஆர் ஃபார்முக்கு பொதுமக்களுக்கு வந்து விவரம் தெரியாமல் வந்துட்டு இங்கே ஃபில் பண்ணிக்கலான்ற உதவி மையத்தை நீங்கள் திறந்து வச்சுருக்கோம் அதே போல் ஆட்டோ பிரச்சாரமும் நம்ம பண்ணியிருக்கோம் ஏன்னா பொதுமக்களுக்கு அந்த விழிப்புணர்வு நிறைய பேர் ஃபார்ம் வாங்கிறாங்க வேலைக்கு சில பேர் போகிறதுனால கரெக்டான அந்த பிஎல்ஓட்டை ஒப்படைக்க முடியல ஸோ அந்ததினால அந்த இப்போ வந்து நம்ம இந்த எஸ்ஆர் உதயமயத்தில் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு குறிப்பிட்ட பிஎல்ஓட்டை இன்ஃபார்ம் பண்ணிடுறோம் ஸோ அவங்களுக்கு வந்து கலெக்ட் பண்ணாலும் சரி இல்லை பொதுமக்கள் போய் கொடுத்தாலும் சரி அந்த மையத்தை தேர்ந்தெடுத்து நம்ம கலெக்ட் பண்ணுறோம் அதில் அவங்களுக்கு விவரம் தெரியாதனால ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் எங்கே ஊட்ட போட்டாங்க அந்த டீட்டெயில்ஸ் எதுவும் பதி பேருக்கு தெரியல ஸோ விவரம் தெரிஞ்சவங்க ஃபில் பண்ணி கொடுக்குறாங்க ஏன்னா பாதி சதவீத பணிகள் முடிவடையாமல் இருக்குது நாட்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால சில நம்மள தலைவர் தளபதி அவர்கள் ஆணைக்கணும்ங்க போச்சல வழிகாட்டுதலில் நம்ம இந்த உதவி மையத்தை நீங்கள் ஓப்பன் பண்ணிடுவோம் இதன் மூலிமா பொதுமக்களுக்கு கண்டிப்பாக பயன்பெறன்ற நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு நிச்சயமாக உதவி பண்ணும் ஓகே